Hi friends, இன்றைக்கி என்னோடய கிச்சனில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க, மல்டி millets idli. இந்த இட்லியில் பார்த்திங்கன்னா 7 வகையான சிறுதானியங்கள் சேர்த்துருக்கேன். இப்போது கடைகளில் பார்த்திங்கன்னா இப்போ ரெடிமேடாகவே வந்து இந்த மாதிரி மல்டி millets idli மாவு, தோசை மாவு இது எல்லாமே கிடைக்கிது. இது வந்து நம்ம அதிக விலை கொடுத்து கடைகளில் வாங்காமல், அடுத்தும் இல்லாமல் ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணியிருப்பாங்க ஃபுட் ப்ராடக்ட்ஸு. ஸோ வந்து நம்ம வந்து இதை வீட்டிலையே வந்து ரொம்ப ஈஸியான முறையில் தேவைப்படும் போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்லாம். நான் பார்த்திங்கன்னா இந்த அரிசி எல்லாமே வந்து ஒன்றா கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. 7 வகையான சிறுதானியங்கள்: samai arisi, thinai அரிசி, kambu, solam, கேழ்வரகு, அதுக்கப்புறம் கொள்ளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பரிசி. இது எல்லாம் வந்து நான் ஒன்றா கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் samai arisi மட்டும் நான் வந்து 1 கிலோ எடுத்திருக்கேன். மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து 250 கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து அதில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த எல்லாம் கலந்த இந்த தானியங்களை 3 டம்ளர் எடுத்திருக்கேங்க நான். இப்போ solam, அதே மாதிரி கொள்ளு, kambu, கேழ்வரகு, thinai, samai arisi இது எல்லாம் சேர்ந்தது நான் வந்து 3 டம்ளர் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. கருப்பு உளுந்து பார்த்திங்கனாலும் இது வந்து ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு விஷயம். அதனால் இந்த தோசைக்கு இந்த இட்லிக்கு பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து சேர்த்து நம்ம செய்யலாம். இது வந்து 3 டம்ளருக்கு 1 டம்ளர் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா கலந்து எடுத்து வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இது எல்லாமே வந்து samai arisi 1 கிலோ, மற்றது எல்லாம் வந்து 250 கிராம் நான் சேர்க்கும்போது இந்த 7 தானியங்களும் சேர்த்து எனக்கு 2.5 கிலோ அளவுக்கு வருதுங்க. அதனால் இதை நான் வாங்கிட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் தனித்தனியாக கடாயில் போட்டு நல்லா சூடு வர அளவுக்கு கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை டப்பாவில் கொட்டி எடுத்து வச்சுக்கிட்டு நமக்கு தேவைப்படுறச்சு 1 டம்ளர் 2 டம்ளர் அளவில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செய்கிறதுனால பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆனால் கூட அந்த தானியத்தில் பார்த்திங்கன்னா பூச்சி வராது. ஸோ அதனால் அதை லேசாக சூடு வர அளவுக்கு வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 3 டம்ளர் சிறுதானியத்தை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி இந்த உளுந்தும் பார்த்திங்கன்னா தோலோடு சேர்த்து நம்ம செய்யறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அதில் வந்து நல்ல ஃபைபர் கண்டென்ட்டு. அதனால் இது தோலோடவே இந்த உளுந்தை நம்ம அரைச்சிக்கலாம். அதனால் இதையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 6 to 7 மணி நேரம் இது வந்து நல்லா ஊறட்டும். நான் பார்த்திங்கன்னா நைட்டு ஊற வச்சுட்டு அந்த ஓவர் நைட் ஒரு 7 ஹவர்ஸ் 8 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ அந்த சிறுதானியங்கள் எல்லாம் வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நம்ம மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த சிகப்பு அவலை நான் 1 டம்ளர் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி இட்லியில் வந்து நம்ம இந்த சிகப்பு அவல் சேர்த்து செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும்.
அதனால் இதில் வந்து ஒரு டம்ளர் சிகப்பு அவலை அதையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய இந்த சிறுதானியெல்லாம் நான் வந்து நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்குது. எனக்கு ஒரு 7 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. ஸோ இது மிக்சி ஜார்லேயே ரொம்ப ஈஸியாகவே நம்ம அரைச்சிக்கலாங்க. கிரைண்டரில் போடணுன்னு விருப்பப்படுறவங்க கிரைண்டரில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக இருக்குதுன்னவங்க நம்ம மிக்சிலேயே நான் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் மிக்சியில் நல்லா அரைச்சி எடுக்கிறேன். இது வந்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த தன்மையிலே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சிகப்பு அவல் ஊற வச்ச அந்த சிகப்பு அவலையும் இதில் கலந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பு பார்த்திங்கனாலும் நல்லா ஊறி இருக்குங்க. இதை நல்லா தோலோடு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இந்த கருப்பு உளுந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது. இதை வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம உணவோடு சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. ஏற்கனவே கருப்பு உளுந்த சாதம் இது கூட நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து வைக்கிறேன். அந்த உளுத்தம்பருப்பு, அந்த அரிசி, அவல் எல்லாமே சேர்த்து அரைச்சது எல்லாமே ஃபுல்லாக நல்லா கலந்துட்டு இது வந்து நம்ம நார்மல் இட்லி மாவு மாதிரியே தேவையான அளவு கொஞ்சமாக எடுத்து வெளியே வச்சு நம்ம உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கலாம். மீதி மாவு பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 days கூட நம்ம வந்து வச்சு யூஸ் பண்ணலாங்க. ஸோ இப்போ நான் கொஞ்சமாக தேவையான அளவு மாவு கிண்ணத்தில் எடுத்து அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து ஒரு 6 to 7 மணி நேரம் இது நல்லா புளிச்சு பொங்கி வரட்டுங்க. நம்ம இட்லி மாவு மாதிரியே தான் ஒரு 6 மணி நேரம் நல்லா புளிச்சு அது நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு இந்த மாவு நம்ம சரியாக இருக்கும். இதை நல்லா மூடி வைக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரம் கழித்து நம்மளுடைய மாவு நல்லா புளிச்சு பொங்கி இருக்குங்க. இட்லிக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இட்லி தட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த இட்லி மாவை நான் கொஞ்சம் கொஞ்சமாக விடுறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வருங்க இட்லி. அதனால் நம்ம முக்கால் அளவுக்கு நம்ம வந்து விட்டால் போதும். நல்லா இந்த இட்லி பார்த்திங்கன்னா நல்லா பூத்து வரும். இப்போ நல்லா கொதி வந்ததும் தண்ணி இந்த இட்லி தட்டை மேலே வச்சு மூடி ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இட்லி நல்லா வெந்து வந்திருக்குங்க. நல்லா உப்பி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு சின்ன கத்தியோ ஒரு கரண்டியோ வச்சு நம்ம இந்த மாதிரி அதை ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது அது ஒட்டாமல் வருது. பார்த்திங்கன்னா நல்லா இட்லி வெந்திருக்குங்க உள்ள வரைக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக வருது. நல்லா சாஃப்டான நம்மளுடைய அந்த மல்டி millets idli ரொம்பவே சூப்பராக ரெடியாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இட்லிக்கு வந்து சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து நம்ம நார்மல் இட்லி தோசைக்கு மாதிரி சட்னி சாம்பார் செட் ஆகாது. இந்த மாதிரி நல்லா இஞ்சி சட்னி, காரமாக நல்லா இஞ்சி சட்னி, புதினா சட்னி, தக்காளி ஊறுகாய் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் நல்லா கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, அதே மாதிரி நல்ல பயரெல்லாம் போட்டு வைக்கிற அந்த குழம்பு, இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இட்லி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி இந்த இட்லிக்கு பார்த்திங்கன்னா நான் இஞ்சி சட்னி தான் அரைக்க போகிறேன். ஸோ அதனால் இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா தோலை சீவிட்டு நல்லா ஒரு 4 துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா 3 பத்தை தேங்காய் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோழி குண்டு சைஸுக்கு நான் புளி எடுத்திருக்கேங்க. அடுத்து காரத்துக்காக 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 7 சின்ன காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா நல்லா உரப்பும் புளிப்பும் நல்லா தூக்கலாக வச்சு அரைச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இந்த சட்னி ரெடி பண்ணலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அந்த துண்டு இஞ்சி, தேங்காய், அதே மாதிரி எடுத்து வச்சுருக்க அந்த காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க புளி, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி மிக்சியில் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்தோம்னா நம்மளுடைய சூப்பரான இஞ்சி சட்னிங்க. இது வந்து இந்த இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இல்லாமல் புதினா சட்னி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா தக்காளி ஊறுகாய், இது எல்லாமே நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாவில் பார்த்திங்கன்னா இட்லின்னு இல்லைங்க, நல்லா தோசை, ஊத்தப்பம் இது எல்லாமே இந்த மாவில் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். அதே மாதிரி இந்த இஞ்சி சட்னி பார்த்திங்கனாலும் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு துவையல் மாதிரி தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுடைய இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக பூ மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. நல்லா சாஃப்டான நம்மளுடைய இந்த மல்டி millets idly, நல்ல ஹெல்த்தியான இட்லி ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.